உடனே ஆறு மணி நேரத்தில் அவங்க என்ன தேவை வேலை செஞ்சுருக்கிறோம் இன்னும் சில கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கிறேன் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இருக்கக்கூடிய மகளிர் சீர் குழந்தைகள் தனித்தனியாக அழைச்சி இன்னைக்கு இந்த மாச கட்டுப்பாடு இந்த ஆட்டோஸ் கொடுத்துருக்குறாங்க நியூ ஆட்டோஸ் இது மூலமாக வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு இது வந்து எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஆட்டோ கூட அது வந்து அவங்க சஸ்டைனபிள் ப்ராடக்ட்ஸ் வச்சு டக்கு ஸ்பூனு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் இது வந்து மகளிர் சேவை குழந்தைகள்

வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது இருபது நாளாக இருக்கிற விஷயங்கள் கிட்டத்தட்ட மூணு மாதமாக இந்த கடித போக்குவரத்துலாம் நடந்துகிட்டு இருக்குது நாங்கள் அப்போ ஒத்துக்கல கமிட்டி போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம் காசு கொடுங்க கிட்டத்தட்ட மூணு மாதமாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் போராட்டம் பண்ணியிருக்கோம் நேற்று தலைவர் அவர்களுக்கு

serse evet. evet.